ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு பிரகாசம் வரவில்லையே என்று சொல்லி, ஒரு வெளிச்சம் என்னுடைய வாழ்க்கையிலே இல்லையே, இருளாய் இருக்கிறது என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கீங்களா? உங்களுடைய வாழ்க்கை இனிமேல் பிரகாசிக்க போகிறது. இருள்கள் அனைத்தும் அகன்று போக போகிறது. அப்படிப்பட்ட ஒரு பிரகாசமான வாழ்க்கைக்குள்ளாய் வாழும்படியான நாட்களுக்குள்ளாய் நீங்க கடந்து வந்திருக்கீங்க. ஏன் கலங்குறீங்க? உங்களை பிரகாசிக்க பண்ணுகிற அந்த தேவனானவர் உன் அருகிலே கடந்து வந்து நிற்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின் பின்பகுதி. சடுதியாய் வானத்திலிருந்து பேரொளி உண்டாகி என்னை சுற்றி பிரகாசித்தது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அவனுடைய இருளான வாழ்க்கை தேவனுடைய அந்த வெளிச்சத்தின் நிமித்தம், அந்த பேரொளியின் நிமித்தம் அவன் பிரகாசித்ததை பார்க்கிறோம். அவன் அநேக நிருபங்களை எழுதும்படியான ஒரு பிரகாசத்தை தேவன் அவனுக்கு கொடுத்தார். அவனுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டது. ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக, ஒரு வெளிச்சத்தின் பிள்ளையாக அங்கு பவுல் மாற்றப்பட்டதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, மோசேயுடைய வாழ்க்கையில கூட பார்க்கிறோம். மோசே தேவனுடைய சமூகத்திலே நாற்பது நாட்கள் உபவாசித்து ஜெபித்து அங்கு கடந்து வரும்போது அவனுடைய முகம் பிரகாசித்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அவனுடைய முகம் பிரகாசித்தது நிமித்தம் ஜனங்கள் அவனுடைய முகத்தை பார்க்க கூடாதபடி காணப்பட்டது. இந்த நாட்களில நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்களிலே, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, நம்முடைய கணவனுடைய வாழ்க்கையிலே, இந்த நாட்களில மனைவியுடைய வாழ்க்கையிலே, பெற்றோருடைய வாழ்க்கையிலே வெளிச்சம் இல்லாதபடிக்கு, ஒரு பிரகாசம் இல்லாதபடிக்கு, எல்லாமே இருந்தும் கூட ஒரு பிரகாசம் இல்லாதபடிக்கு காணப்படலாம். இந்த நாளிலே ஆண்டவருடைய பேரொளி உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரும்போது, உன் வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து வரும்போது எல்லாவற்றிலும் ஒரு மாற்றத்தை நீ பெற்றுக்கொள்ள முடியும். சவுலாய் இருந்தவர் பவுலாய் அங்கு மாற்றப்படுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் சவுலுடைய வாழ்க்கை ஒரு இருளான வாழ்க்கை தான். அவன் பாவம் நிறைந்த ஒரு வாழ்க்கை தான், ஒரு அடிமைத்தன வாழ்க்கை தான். பாவம் என்கிற அடிமை, நான் என்கிற மேட்டிமையான எண்ணங்களோடு வாழ்ந்தவன் தான் சவுல். ஆனால் ஆண்டவருடைய பேரொளி அவனுடைய வாழ்க்கைக்குள்ளே வந்து பிரகாசித்த போது அவன் பவுலாய் மாற்றப்படுகிறான். பவுலாய் மாற்றப்பட்டது மாத்திரமல்ல, அநேக நிருபங்களை தேவனுடைய நாமத்திற்கென்று எழுதுகிறவனாய் காணப்படுகிறான்.
அநேகரை தேவனண்டை இழுக்கிறவனாய் காணப்படுகிறார். அந்த பிரகாசம் அவனுக்குள்ளாய் காணப்பட்டது. அதே போலதான் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை இருள் இருக்கிறதோ அத்தனை காரியங்களை மாற்றி ஆண்டவர் உங்களை பிரகாசிக்க பண்ண போகிறார். தானியேல் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, சதா காலமும் நீங்கள் பிரகாசிக்கிற ஒரு வாழ்க்கை வாழும்படியாக, அநேகரை நீங்கள் நீதிக்குட்படுத்தவர்களாய் காணப்படும்படியாக தேவன் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே செய்து உங்களை கனப்படுத்த போகிறார். பயப்படாதீங்க. நீங்களும் நானும் வானத்து நட்சத்திரங்களைப் போல தேவனுடைய சமூகத்துல பிரகாசிக்கும்படியான காரியத்தை தேவன் இந்த நாளிலே செயல்படுத்தி ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய முகத்தின் ஒளி ஆண்டவரே எங்கள் மேல் படட்டும் அப்பா. அன்றைக்கு சவுலை ஆண்டவரே பிரகாசிக்க பண்ணின அதே ஒளி எங்களையும் பிரகாசிக்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளிலும் தகப்பனே துதிக்கிற சோதரிக்கிறையா, பிரகாசிக்க பண்ணுகிறவர் நீர் ஒருவர் மாத்திர ஆண்டவரே. நீர் பிரகாசிக்க பண்ணுங்க ஆண்டவரே. நாங்கள் அநேகரை உம்மண்டை திருப்பும்படியாக, அந்த வெளிச்சத்திலே அநேகரை ஆண்டவரை உம்மண்டை திரும்பும்படியான காரியத்தை செயல்படுத்தும்படி எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருள்களும் பாவம் என்கிற அடிமைத்தனங்களும் ஆண்டவரே நான் என்கிற மேட்டிமையான எண்ணங்களும் விடுபட்டு ஆண்டவரே இந்த நாட்கள் உமக்கு சொந்தமானவர்களாய் ஆண்டவரே உம்முடைய ஒளியிலே நடக்கிறவர்களாய் உம்முடைய பிரகாசத்திலே நடக்கிறவர்களாய் எங்களை காணப்படுங்க ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரே நாங்கள் இருளின் பிள்ளைகள் அல்ல, வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறபடியினால் அநேகரை ஆண்டவரே நாங்கள் நீதிக்குட்படுத்துகிறவர்களாக உமக்கு பின் சென்று நடக்கிறவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்க. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவரே உன்னை ஆதரிப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே அவர்களை நீர் ஆதரித்து வழிநடத்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.